மூளைச்சாவுங்கிறது எல்லா உறுப்புகளுமே மெயினாக எல்லா உறுப்புகளும் நீங்கள் வந்து நார்மல் ஃபங்க்ஷனிங்கில் நார்மலாக செயலாற்றிக்கிட்டு இருக்கணும்னா என்ன வேணும்? ஆக்சிஜன் வேணும். அதுக்கு என்ன வேணும்? இரத்த ஓட்டம் வேணும். அப்போ லங்ஸும் நுரையீரலும் ஹார்ட்டும் நல்லா இருந்தால் மற்ற உறுப்புகளெல்லாம் நார்மலாக தான் இருக்கும். ஏன்னா பிரெயின் தான் எல்லாம் டோட்டல் ஓவரால் கண்ட்ரோல். இப்போ தலையில் அடிபட்டது, அவனுக்கு வந்து மூளையில் பெரிய இரத்த கசிவு, கொஞ்ச நேரத்தில் மூளை செயலிழந்து போச்சுது. அப்போ என்ன செய்யும்? மூளை கம்ப்ளீட்டாக செயலிழக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நுரையீரல் நின்று போகும், நுரையீரல் நின்று போகும், ஹார்ட்டும் நின்று போகும். அப்போது டோட்டலாக அந்த ஆள் வந்து அவர் இறந்து போயிட்டாருங்கிறத சர்டிஃபை பண்ணிடுவோம். ஒரு ஸ்டேஜில் இருக்கும்போது அந்த மூளையினுடைய அந்த செயல்பாடு குறைஞ்சிக்கிட்டே வரும்போது மூளைச்சாவுங்கிற ஒரு கண்டிஷனில் வந்துடுவாங்க. அப்போ மூளை வந்து வேலை செய்யலை, ரெஸ்பிரேஷன் இருக்குது, மூச்சு விட்டுக்கிட்டு இருக்காரு, இதயம் ஓடிக்கிட்டு இருக்கு, இதுவும் நிற்கக்கூடும், ஒரு ஸ்டேஜில் நிற்கிறோம். அப்போ என்ன பண்ணுவாங்க? வெண்டிலேட்டரில் போட்டுருவாங்க. அந்த நுரையீரலுடைய வேலையை வெண்டிலேட்டர் பார்த்துக்கிடும். வெண்டிலேட்டரில் நுரையீரல் ஓடிக்கிட்டு இருக்கும்போது இதயமும் துடிச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவருக்கு இதயத்தில் பாதிப்பு இல்லை, மூளையிலேருந்து வரக்கூடிய அந்த கண்ட்ரோல் தான் போச்சு. அதனால் இது போகும்போது நுரையீரலும் இதயமும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது மற்ற ஆர்கன்ஸ் என்னெல்லாம், கிட்னி, அதுதான் நீங்கள் ஒரு ஆளுக்கு டொனேட் பண்ண முடியும். ஒரு கிட்னியை டொனேட் பண்ணலாம், லிவர் டொனேட் பண்ணலாம், கல்லீரல் ஒரு ஆளுக்கு தானம் பண்ணலாம். இந்த மாதிரி உறுப்புகள் கிட்னியை வந்து 2 பேருக்கு டொனேட் பண்ணலாம், அது 2. கல்லீரல் 2-3 பேருக்கு டொனேட் பண்ணலாம். கல்லீரல் இப்போ பகுதியாக கொஞ்சமாக கொடுத்தாலே போதும். கொஞ்சம் கொடுத்து அதை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாலே அவன் ரொம்ப நாளைக்கு உயிரோடு இருப்பான். அப்போ அது 2-3 பேருக்கு. இதயத்தில் உள்ள அந்த உள்ளுக்குள்ளே உள்ள லைனிங்கெல்லாம் அது ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட்னு சொல்கிறாங்களே, அது கூட பண்ணலாம். கண்ணில் உள்ள கார்னியா, அதனுடைய கருவழி இருக்கு இல்லையா, அது டொனேட் பண்ணலாம். இந்த வேலைகள்லாம் செய்யலாம். இந்த உறுப்புகள்லாம் அப்போ என்ன பண்ணுவாங்க, பாதுகாப்பாக அந்த வெண்டிலேட்டரில் போட்டுருவாங்க. அவங்க டொனேட் பண்ணுறேன்னு சொன்னாங்கன்னா வெண்டிலேட்டரில் போட்டுட்டு அப்போ யார் யாரெல்லாம் டோனார், ரிசிபெண்ட் யார் இருக்கா, யார் அதை வாங்கக்கூடிய நோயாளி யார் இருக்காங்கிறத டொனேட் பண்ணி இது மேட்ச் ஆகுமா அப்படிங்கிறலாம் கிராஸ் மேட்சிங் பண்ணி, ஏற்கனவே கிராஸ் மேட்ச் பண்ணியிருப்பாங்க, இந்த பிளட்டுக்கும் அது மேட்ச் ஆகுமாங்கிறதெல்லாம் கிராஸ் மேட்ச் பண்ணி அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் ரெடி ஆகிட்டுனா இந்த கிட்னி அங்கே கொடுக்கலாம், இந்த கிட்னி அங்கே கொடுக்கலாம், இது திருச்சியில் ஒரு பேஷண்ட் ரெடியாக இருக்கார் அவர் கொடுக்கலாம், மதுரையில் ஒரு பேஷண்ட் ரெடியாக இருக்கார் கொடுக்கலாம். அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, இங்கேருந்து ஹார்வெஸ்ட் பண்ணணும். கிட்னியை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்து ஒரு 3 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் திருச்சிக்கு போகணும். அங்கே என்ன பண்ணுவாங்க, நீங்கள் புறப்பட்ட உடனே அவங்க வந்து ரெசிபியன்ட், அவங்க யார் கிட்னியை எடுத்துக்க போகிறாங்களோ அவங்களுக்கு ஆப்ரேஷன் அங்கே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
இங்கே இவங்க மதுரை போகணும்னாலும் திருமங்கலம் போகணும்னாலும் அங்கே ஸ்டார்ட் பண்ணி அங்கே எக்ஸ்போஸ் பண்ணி ரெடியாக வச்சுருப்பாங்க. அப்போ இங்கேருந்து கிட்னி போகும்போதே அதை வந்து பெர்ஃப்யூஸ் பண்ணுவாங்க. நார்மல் சலைனில் பெர்ஃப்யூஸ் பண்ணி இந்த ரத்தத்தெல்லாம் வெளியேற்றி ரெடியாக்கி வச்சுருப்பாங்க. ஐஸ் பேக்கில் வச்சிங்கன்னா 4 மணி நேரம் கழித்து கூட நீங்கள் மாட்டிக்கலாம். ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கணும். இந்த ஆர்கனை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி கொண்டு போய் அங்கே கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இருதயம் ஆப்ரேஷனும் இருதயத்துக்கும் சில நேரங்களில் பார்ப்பீங்க, ஃப்ளைட்டில் இங்கேருந்து கொண்டு போய் 2 மணி நேரத்து 3 மணி நேரத்தில் அங்கே சேர்த்துருவாங்க. அந்த மாதிரிலாம் அந்த ஆர்கன்ஸை கொடுக்க முன்னால் நீங்கள் வெண்டிலேட்டரில் போட்டு வச்சுருக்கணும். மூளைச்சாவு, ஆனால் மற்ற உறுப்புகளை ஃபங்க்ஷனில் வைக்கணும். செயல்பாட்டில் இருந்தால் தான் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே தான் நீங்கள் அடுத்த ஆளுக்கு பொருத்த முடியும். அந்த டைம் வரைக்கும் எல்லாம் பிளான் பண்ணி கரெக்டாக இந்த கிட்னி அங்கே, அந்த கிட்னி இங்கே அப்படின்னு சொல்லி எல்லாம் அதில் கவர்மெண்ட் நாம்ஸ் இருக்குது. இந்தந்த கிட்னி என்னென்ன தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது லிஸ்ட் போட்டு வச்சுருக்காங்க. யாரெல்லாம் ரிசீவ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுக்கணும். அது கடாவர் டிரான்ஸ்பிளான்ட்டுன்னு இறந்து போனவங்ககிட்ட பாடியிலேருந்து கொடுக்குறது, அதுக்கு சில நாம்ஸ் இருக்குது. மற்றபடி சொந்தக்காரங்க தான் அவங்க பிளட் டொனேஷன், பிளட்டு ரிலேட்டட் கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்பா அம்மா இவங்க தான் டொனேட் பண்ணலாம். ஒருத்தருக்கு கிட்னி ஃபெயிலியர்னா சாதாரண மற்றவங்ககிட்ட வாங்க முடியாது. அதெல்லாம் அந்த காலம் போச்சு. அதெல்லாம் ரொம்ப ரூல்ஸ்லாம் ஸ்ட்ரிக்டாக இருக்குது. இது கடாவர் டிரான்ஸ்பிளான்ட், இறந்து போகிறவங்களுடைய உடம்புலேருந்து எடுக்கிறது. மூளை சாவடைஞ்ச பிறகு வெண்டிலேட்டரில் வச்சு பிளான் பண்ணி அந்த நேரத்தில் ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ண மாதிரி கொடுத்துருவாங்க. என்ன முடிஞ்சு வச்ச உறுப்புகள்லாம் எடுத்தாச்சுல்ல, அப்போ கொடுத்துருவாங்க. இதான் அந்த ஹார்வெஸ்டிங். இதுகளை எடுத்து அங்கே கொண்டு வச்சு ஹார்வெஸ்டிங்னு நம்ம பிடுங்கி நடுறது, செடியை பிடுங்கி அங்கே கொண்டு நடுறோம். இதே மாதிரி ஆர்கனை டொனேட் பண்ணுறோம். கண்ணு டொனேட் பண்ணால் அது பிளட் பேங்க்லேருந்து நீங்கள் எடுத்து வச்சுட்டு அது உடனே கூட நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், பைய ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் 4 நாள் கழித்து கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அது அந்த கார்னியா பேங்க் இருக்குது, அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் உள்ள பெரிய ஆஸ்பத்திரி, அகர்வால், அரவிந்த் ஆஸ்பத்திரி, அதிலெல்லாம் அந்த கார்னியா பேங்க் இருக்குது, ஐ பேங்க் இருக்குது. அங்கே வச்சுட்டு நீங்கள் பிளான் பண்ணி நீங்கள் அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். சில உறுப்புகளை வந்து குறிப்பிட்ட டைமுக்குள்ளே கொண்டு சேர்ந்தாகணும். அப்படி தான் நடக்கிறது. அவங்களுக்கு கவுன்சிலிங் பண்ணி இங்கேயும் கவுன்சிலிங் பண்ணணும், அங்கேயும் கவுன்சிலிங் பண்ணணும், அதெல்லாம் ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு பெரிய ப்ரொசீஜர். தூரம் இருக்குதுங்கிறதெல்லாம் டெஸ்ட் பண்ணுறதுக்கு சில டெஸ்ட்டுகள் அதெல்லாம் நெகட்டிவ் ஆகிட்டுனா திரும்ப அந்த மூளை வந்து திரும்ப ஃபங்க்ஷன் வராது, 100% திரும்ப வராது. அதை வந்து நியூராலஜிஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணி அவர் சர்டிஃபை பண்ணணும். ஏன்னா ஒரு சின்ன ரத்த கசிவாக இருக்கும், அது திரும்ப வரக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி உள்ளதெல்லாம் அவங்க சர்டிஃபை பண்ண மாட்டாங்க. கம்ப்ளீட்டாக மூளைச்சாவு ஏற்பட்டுடுச்சு அப்படிங்கிறது அவங்க சில டெஸ்ட்டுகள் பேஸ் பண்ணி அவங்களுடைய சர்டிஃபிகேட்டை பேஸ் பண்ணி தான் அது மூளைச்சாவுங்கிற டிக்ளேர் பண்ணணும். அப்புறம் தான் இந்த வேலைலாம்.